வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரித்த கொத்து ரொட்டி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலை. வடக்கில் தொழில் வாய்ப்பில்லாத இளைஞர்களுக்காக ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நாட்டில் உள்ள அருங்காட்சியகங்களுக்கு பூட்டு. நெதர்லாந்து சிறிய லூர்து அன்னையின் இருபதாவது வருட தமிழ் திருயாத்திரை. இனி விரிவான செய்திகள். வடக்கில் தொழில் வாய்ப்பில்லாத இளைஞர்களுக்கு அரச காணிகளை பகிர்ந்தளியுங்கள் என ஜனாதிபதிக்கு சபா குகதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இளைஞர்களை நோக்கி நாட்டை வழிநடத்த வாருங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். நாங்களும் அதனை வரவேற்கிறோம். ஆனால் கொடிய யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் இளைஞர் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் தொழில் வாய்ப்புகளின்றி குடும்ப வறுமையில் அடிப்படை வாழ்க்கை பின்னடைவை சந்தித்துள்ளனர். எழுபத்தி ஐந்து வீத இளையோர் அடிப்படை மூலதனமின்மையால் அவர்களது பெறுமதியான இளமை காலம் இருண்ட யுகமாக மாறியுள்ளது. நாட்டை விவசாய ரீதியாக கட்டி வளர்க்க வேண்டும் என பல முயற்சிகளை மேற்கொள்ளும் உங்கள் அரசாங்கம் வடக்கில் தொழில் வாய்ப்பு இல்லாதது தொழில் வாய்ப்புக்காக காத்திருக்கும் இளையோருக்கு அரசு காணிகளை பகிர்ந்தளித்த ஆரம்ப கட்ட வட்டியில்லாத கடன்களை வழங்கி விவசாயத்தை ஊக்குவியுங்கள். எதிர்கால நாட்டின் பொருளாதார நெருக்கடிக்கு கை கொடுக்கும். ஒரு இளைஞன் தனது குடும்பத்தையும் குடும்பம் சார்ந்த பொருளாதாரத்தையும் சந்தோஷமாக பேணுகின்ற போதுதான் நாட்டை பற்றி சிந்திக்கின்ற மனநிலை உருவாகும். கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று இளையோரையும் அவர்களது அடிப்படை பிரச்சினைகளையும் புறம் தள்ளி ஒருபோதும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. கடந்த கால உண்மையை உணர்ந்து இளையோரின் எதிர்காலத்தை ஒளிமயமாக்க அரச காணிகளை உடனே பகிர்ந்தளியுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் சில பகுதிகளில் கொத்து ரொட்டி, முட்டை ஆப்பம் மற்றும் முட்டை சார்ந்து உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலைகள் மிகவும் அதிகமாக காணப்படுவதாக நுகர்வோர் கவலை தெரிவிக்கின்றனர். முட்டை மற்றும் பிற மூலப்பொருட்களின் விலைகள் ஓரளவுக்கு குறைந்திருந்தாலும் இந்த முட்டை சார்ந்த உணவுப் பொருட்களின் விலை குறையவில்லை எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை ஒரு முட்டையின் விலை ரூபாய் இருபத்தி ஒன்பது ரூபாய் தொடக்கம் முப்பத்தி மூன்று ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. பல்வேறு உணவகங்களில் கொத்து ரொட்டியின் விலை மிக அதிகமாக இருப்பதாகவும் முட்டை ஆப்பம் மற்றும் முட்டை ரொட்டியின் விலைகள் சமமாகவும் அதிகமாகவும் இருப்பதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். இது தொடர்பாக நுகர்வோர் அதிகார சபை தலையிட்டு மக்களுக்கு சில சலுகை திட்டங்களை வகுக்க வேண்டும் என்றும் நுகர்வோர் கோரிக்கை விடுக்கின்றனர். கொழும்பு தேசிய அருங்காட்சியகம் உட்பட நாட்டில் உள்ள ஏனைய பிராந்திய அருங்காட்சியகங்கள் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் வாரத்தின் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மூடப்படும் என தேசிய அருங்காட்சியகங்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக அருங்காட்சியகங்கள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
நெதர்லாந்து சிறிய லூர்தூர் அன்னையின் புனித யூபிலி ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் நெதர்லாந்து தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் அழைப்பு விடுத்துள்ளது. இருபதாவது வருட தமிழ் திருயாத்திரை எதிர்வரும் செப்டம்பர் ஏழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளதுடன் சிறப்பாக இரக்கத்தின் ஆயர் யோசப் பொன்னையா ஆண்டைக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. மேலும் சிறப்பு நற்கருணை ஆராதனை அன்றைய தினம் காலை பதினோரு மணிக்கும் திருநாள் திருப்பலியும் அன்னையின் திருச்சொடு பவனி மதியம் ஒரு மணிக்கு இடம்பெறவுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.